ஹஸ்பண்ட்க்கு கிட்டத்தட்ட 15+ இயர்ஸ் ஆஃப் டயபெட்டிஸ். இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் கொடுத்து கிட்டத்தட்ட டயபெட்டிஸை டோட்டலாகவே ரிவர்ஸ் பண்ணி எல்லா மாத்திரையுமே நிறுத்திட்டோம். பட் ரீசெண்டாக அவங்களுக்கு வந்து ஒரு சர்ஜரி பண்ண வேண்டியது இருந்தது. அந்த நேரத்தில் ஸ்ட்ரெஸ்ஸுனால மறுபடியும் வந்து கொஞ்சம் சுகர் ரைஸ் ஆனதுனால திரும்ப வந்து இப்போ டேப்லெட் எடுக்கிறாங்க. பட் அட் அ மினிமல் ரேட்டில் தான் எடுக்கிறாங்க. எப்படி இது சாத்தியமாச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். டயபெட்டிஸ் வந்துருச்சு அப்படின்னா அது சாப்பிடாதீங்க இது சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறாங்களே தவிர எதை சாப்பிட்ணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறது இல்லை. பொத்தாம் பொதுவாக கார்போஹைட்ரேட் சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பதில் என்ன எடுக்கிறது, அதுவும் தமிழர்களுடைய உணவு முறையில் எதுதான் செட் ஆகும் அப்படின்னு சொல்லி கரெக்டாக கிளியராக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நான் ASK Jhansi சுகைனா மச்கர். இது என்னன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு ஃபுல் டே வந்து காலையிலேருந்து எங்களுடைய ரொட்டீன் காட்டுறேன். ஸோ இது மூலமாக முக்கால்வாசிக்கு மேலே மாத்திரைகளை குறைச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தான், சீக்கிரமாக அதையும் குறைச்சிருவோன்னு நம்புகிறேன். முதல் நாள் நைட்டே சில விஷயங்களை நான் செஞ்சு வச்சுருவேன். ஸோ அந்த மாதிரி நேற்று நைட்டு வந்து நான் செஞ்சது வந்து இது பன்னீர் பூ. இந்த பன்னீர் பூவில் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து ஊற வச்சுக்கணும். ஊற வச்சு இப்போ வந்து ஹஸ்பண்ட் வந்து குடிச்சிட்டாங்க. அதனால் இப்படி காலியாக இருக்குது. கண்ணாடி டம்ளரில் தான் ஊற வைக்கணும். ஸோ இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக நான் இங்கே சொல்ல போகிறதில்ல. ஏன்னா நீங்கள் வந்து தனியாக வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். இது வந்து கசப்பு சுவையுடையது தான். அந்த கசப்பு சுவை இருதயத்துக்கு ஆற்றல் கொடுத்து இருதயம் வந்து நம்மளுடைய மண்ணீரலுக்கு சப்போர்ட் பண்ணும் அக்குபஞ்சர் படி. அது மூலமாக இது வந்து டயபெட்டிஸை நல்லாவே குறைக்குது. ஆனால் இதை வந்து வருஷம் முழுக்கெல்லாம் எடுத்துக்க கூடாது. அதை பற்றி நான் கொடுத்துருக்க தனி வீடியோவில் இந்த எவ்வளோ நாளைக்கு எடுக்கணும் எடுக்கக்கூடாது இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படியே டயபெட்டிஸை குறைக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்த ஒரு விஷயம் நம்மளுடைய பிரேக்ஃபாஸ்ட்டுக்கான பிளானிங். நம்மளால் தோசை இட்லி சாப்பிடாம இருக்க முடியாது. நான் பெரும்பாலும் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த 3 இருக்குது பாருங்கள், இந்த சுண்டல், பாசிப்பயிறு, பச்சை பட்டாணி காஞ்சது, இந்த 3 பயிர்களில் ஏதாவது ஒரு பயிர் அல்லது நீங்கள் வேறு ஏதாவது ரஜ்மா பீன்ஸ் இந்த மாதிரி பயிரும் ஊற வச்சுக்கலாம். இதை வந்து நல்லா ஒரு ஆளுக்கு ஒரு டம்ளர் கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஊற வச்சுக்கணும். அவங்க எவ்வளோ சாப்பிடுவாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற வச்சுக்கணும். இன்றைக்கி வந்து நான் பச்சை பட்டாணி ஊற வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து மிக்சியில் போட்டு ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுட்டேன். நான் முன்னாடி வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன், இப்போ தான் அரைச்சேன் வீட்டுக்காக. எதுக்காக இஞ்சி அப்படின்னா அதில் வாயுன்னு சொல்லுவாங்க, அந்த வாயு வந்து அது எடுத்துரும், அதுக்காக இஞ்சி. ஸோ அரைச்சிட்டு இப்போ வந்து அப்படியே ஊற்றாமல் அதில் ஒரு கரண்டி அளவுக்கு, அதாவது இந்த அளவுக்கு நான் வச்சுருக்கேன், இதில் 2 பேருக்கு வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு கரண்டி அளவுக்கு நிறைய தோசை மாவை கலந்துருவேன். கலந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு தோசை மாதிரி வாத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லா அழகாக வந்துடும் தோசை வாக்கறதுக்கு. வாரத்தில் ஒரு 3 நாளைக்கு இது எங்களுடைய காலை உணவாக இருக்கும். மீதி 3 நாட்கள் நான் வந்து மில்லட்ஸ், அதாவது நம்ம சிறுதானியம் அப்படின்னு சொல்லுவோம். என்னுடைய பேண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா மில்லட்ஸ் இருக்குது, மாப்பிள்ளை சம்பா அரிசி, சிகப்பரிசி, அவுள் இதெல்லாம் இருக்குது. இதை வச்சு என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட்டு நான் வந்து செஞ்சுக்குவேன். இது எல்லாமே மில்லட்ஸ் தான். ஏதாவது ஒரு நாளைக்கு ஓட்ஸு, மேக்ஸிமம் ஓட்ஸ் வந்து நான் அவாய்ட் பண்ணிக்குவேன். ஏன்னா அது தமிழர்கள் உணவு கிடையாது. வாரத்துக்கு ஒரு நாளைக்கு அந்த மாதிரி வந்து ஓட்ஸில் வந்து வெறும் கஞ்சி மாதிரி காய்ச்சி வச்சுக்குவேன். இந்த ஓட்ஸை பொறுத்த வரைக்கும் வெறும் ஓட்ஸில் உப்பு போட்டு காய்ச்சறதை விட கொஞ்சம் மசாலா ஓட்ஸ் வாங்கி கொஞ்சமாக கலந்துக்குவேன். ஏன்னா அதுலேயுமே ப்ரிசர்வேட்டிவ் எல்லாமே இருக்க தான் செய்யும். அதனால் கொஞ்சமாக நான் கலந்து அந்த டேஸ்ட்டுக்காக நான் வந்து காய்ச்சி வச்சுக்குவேன். அந்த ஒரு கொஞ்சம் பிஸியான டே அப்படின்னாக்கா நமக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஒர்க் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக முடியும் ஓட்ஸ் காய்ச்சும் போது. ஸோ அதனால் இதை வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நம்ம இதை எடுத்துக்கிறோம் அப்படின்னா இது கூட வந்து தாராளமாக சட்னியோ சாம்பாரோ எடுத்துக்கலாம். அதுல எல்லாம் பெருசாக வந்து கார்பு கிடையாது. பருப்பு வகைகள் எல்லாமே புரோட்டீன் தான். அதனால தான் வந்து சாம்பார் வந்து நம்ம ஓகே தான் நமக்கு எடுத்துக்கலாம். அதே போல் நம்ம வந்து ரேஷன் அரிசி அது வந்து ஃபுல்லாக வந்து தீட்டி இருக்க மாட்டாங்க. அந்த தீட்டப்படாத அரிசி வந்து நமக்கு உணவுக்கு நல்லது. ரேஷன் அரிசி வந்து நம்ம சாப்பாடு ஆக்குனா நமக்கு வந்து அது பிடிக்காத சமயத்தில், அதனால ரேஷன் அரிசியில் வந்து மாவு அரைச்சி வச்சுக்குவோம். மேக்ஸிமம் பாதிக்கு பாதி ரேஷன் அரிசி. அந்த ஃபார்முலா வந்து உங்களுக்கு வேணா சொல்லுங்கள், நான் கொடுக்குறேன். சாதாரண தோசை சுட்டாலும் நல்ல முருகலாக வரும். அதே போல் இட்லி சுட்டாலும் நல்ல பஞ்சு போல் வரும். இதுலேயும் தோசை வந்து நம்ம ஊற்றலாம். நான் அடுத்ததாக நான் தோசை ஊற்றி காட்டுறேன். என்னதான் நம்ம தோசை சுட்டாலும் நான் ஃபாலோ பண்ணுற ஒரு 2 விஷயம் என்னென்னா, கம்பல்சரி ஒரு தோசை முட்டை தோசையாக கொடுத்துருவேன். முட்டை வந்து ஒரு புரோட்டீன் அப்படிங்கிறதுனால. அதே போல் ஒரு நாளைக்கு 2 முட்டையிலேருந்து 3 முட்டை வரைக்கும் நாங்கள் தாராளமாக எடுத்துக்குவோம் பிரித்து பிரித்து. ஸோ அடுத்ததாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பாதாம் வந்து ஊற வைக்கணும். சொல்ல மறந்துட்டேன். கண்டிப்பாக பயிராக இருக்கட்டும், சிறுதானியமாக இருக்கட்டும், அரிசியாக இருக்கட்டும் 8 மணி நேரம் ஊற வைக்கணும். அதில் வந்து ஃபைட்டிக் ஆசிட் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருள் உடலில் சேரும்போது நம்ம உடலுக்கான சத்துக்களை அப்சர்வ் பண்ண விடாமல் தடுக்குது. அதனால் அதை வந்து நல்லா ஊற வச்சு கழுவிட்டோன்னா அந்த ஃபைட்டிக் ஆசிட் நம்ம வந்து அந்த பொருளை விட்டு போயிடுது. ஸோ அதே மாதிரி அதனால தான் பாதாமியும் ஊற வைக்கிறது. இதில் வந்து ஒரு 10 பாதாம், இது வந்து 2 பேருக்காக ஊற வச்சுருக்கோம். இந்த 10 பாதாமையும் நல்லா கழுவிட்டு அப்படியே தான் சாப்பிடுவோம். தோலை உரிக்கிறது கிடையாது. சில பேர் தோலை உரிங்கன்னு சொல்லுவாங்க. இந்த தோல்லாம் வந்து ஃபைபர் நார்ச்சத்து உள்ளே தான் இருக்கும். அதனால் நாங்கள் தோலை உரிக்காமல் அப்படியே தான் சாப்பிடுவோம். மேக்ஸிமம் வந்து காலையில் ஏதாவது ஒரு குட்டியாக ஒரு வாக்கோ அல்லது மாடி தோட்டத்துக்கோ போகும்போது ஆளுக்கு 10 கையில் எடுத்துகிட்டு போயிட்டோன்னா அப்படியே நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இது வந்து நமக்கு நல்ல கொழுப்பை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஓரளவுக்கு ஃபுல்ஃபில்லிங், அதாவது இதெல்லாம் சாப்பிடும்போது அடுத்ததாக நம்ம வந்து டிஃபன் சாப்பிட்டோம்னா 4 தோசை சாப்பிட மாட்டோம், 2 தோசையே போதும்னு சொல்லிடுவோம். அதுக்காக அந்த மாதிரி சாப்பிட்றது. இது மதியம் லஞ்சுக்காக நான் ஊற வச்சுருக்கேன் சிறுதானியம். இதுவுமே வந்து நான் நைட்டே ஊற வச்சிட்டேன். 8 மணி நேரம் ஊற வைக்கணும் அப்படிங்கிறதுனால நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து நான் 1:2 போட்டு குக்கரில் தான் சாப்பாடு வந்து செய்ய போகிறேன். செஞ்சுட்டு இதுக்கு நான் புளிக்குழம்பு, பாவக்காய் குழம்பு வச்சுருக்கேன், அதை எடுத்து சாப்பிட போகிறேன் ஊற்றி. ஸோ எந்த குழம்பாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து ரைஸ் மட்டும் சிறுதானியம், அதாவது எல்லா நேரமும் சேர்க்குறோமோ இல்லையோ, டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது இந்த சிறுதானியம் சேர்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது.
மேக்சிமம் வந்து நான் இதில் கஞ்சி வைப்பேன். இஸ்லாமியர்கள் நோன்பு கஞ்சி அப்படின்னு செய்வோம். அந்த மாதிரி நம்ம வந்து அரிசிக்கு பதில் சிறுதானியத்தை போட்டு கஞ்சி வைக்கணும். கஞ்சி வைக்கும்போது அப்படியே வந்து நம்ம வச்சோம்னா தண்ணியில் ஒட்டி ஒட்டாமல் இருக்கும். மிக்சியில் போட்டு ஒரே ஒரு சுற்று கொஞ்சம் மாவு அரைஞ்ச மாதிரி இருக்கும்போது நம்ம அதை எடுத்து கஞ்சி வச்சோன்னா உறவு சேர்ந்து நல்லா வந்து சாப்பிட்றக்கும் குடிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து மேக்சிமம் வாரத்தில் ஒரு 2-3 நாள் வேறு வேறு சிறுதானியத்தை போட்டு நான் கஞ்சியாக வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் வந்து பொங்கல் செய்வேன் சிறுதானியத்தில். அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது, ஏன்னா அது குலைச்சிடறோம் இல்லையா, அதனால பொங்கல் செய்வேன். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் செகப்பரிசி, அதே மாதிரி அந்த பக்கமும் ஒரு செகப்பரிசி வச்சுருக்கேன். ஸோ வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் மட்டும் செகப்பரிசியில் நான் வந்து சாப்பாடு செய்வேன். தொடர்ந்து அதே செஞ்சோம்னாலும் தொடர்ந்து சிறுதானியமே செஞ்சோம்னாலும் ஒரு மாதிரி சலிப்பாயிரும். மாறி மாறி வரும்போது நமக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கும். என்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா வீட்டில் எல்லாரும் இதுக்கு நமக்கு ஒத்துழைக்கணும். போல இது வந்து அவுள், வெள்ளை அவுளும் இருக்குது, சிகப்பு அவுளும் இருக்குது. அவளை வந்து உப்புமா மாதிரி செய்வேன். பச்சை அவுளை வந்து நம்ம நல்லா ஊற வச்சு அதை வந்து கூட நடக்கல கொஞ்சம் வெங்காயம், எலுமிச்சம்பழம், தேவைன்னா கொஞ்சம் சாட் மசாலா கூட போட்டுக்கலாம். அப்படியும் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்லாம், நைட்டு டின்னருக்கு சாப்பிட்லாம். அது வந்து நல்லாவே நமக்கான கார்பு வந்து குறைச்சி கொடுக்கும். இது அவல் வந்து கார்பு தான், ஆனால் இது வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் கார்பு மாதிரி அவ்வளோ சீக்கிரம் பிளட்ல வந்து ஏறவே ஏறாது. அதனால் இவ்வளோ பெரிய டப்பா பாருங்க தீந்துருச்சு. அந்த அளவுக்கு நான் வாங்கி போட்டு வச்சுக்குவேன், டக்குன்னு காலி ஆயிரும். அடுத்ததாக கண்டிப்பாக நான் சொல்ல நினைக்கிற ஒரு விஷயம் வந்து இந்த ஒரு இது என்னன்னு காட்டுறேன். டயபெட்டிஸ் ரிவர்சல்ல இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பால் சேர்க்கக்கூடாது. பால், சீஸு, பன்னீர் இதெல்லாம் சேர்க்காம இருந்தால் சீக்கிரமாக ரிவர்ஸ் ஆகும். காரணம் என்னன்னா டயபெட்டிஸை வந்து கபம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த பொருட்கள்லாம் கபத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது அப்படிங்கிறதுனால சேர்க்க வேணாம்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம காலையில் பன்னீர் பூ குடித்தோம் அப்படின்னா அதுக்கும் வந்து நம்ம பால் சேர்க்கக்கூடாது. அதனால வந்து பாலுக்கு பதில் நம்ம என்ன குடிப்போம் அப்படின்னா நாங்கள் வந்து பிளைன் டீ தான் குடிப்போம். அதுவும் நான் இப்போ வைக்க போகிறேன், வச்சு காட்டுறேன் உங்களுக்கு எப்படி நான் வைப்பேன்னு. ஆஃப்டர் பிரேக்ஃபாஸ்ட் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து எப்பவுமே டீ குடிப்பாங்க. அதுக்கு பதில் நான் ரீப்ளேஸ் பண்ணதான் இது. இது என்னன்னா 1 வீக்குக்கு தேவையானதை மட்டும் தான் நான் செஞ்சு வச்சிருக்கேன். அதிகமாக வந்து செஞ்சு வைக்க மாட்டேன் ஒரு வாரத்துக்கு. ஏன்னா நம்ம வந்து ஒர்க்கிங் உமன், நம்ம வந்து வேற ஒர்க் இருக்குது அப்படிங்கிறப்போ நம்ம வந்து அப்போதைக்கு செய்ய முடியாது. 1 வீக்குக்கு தேவையானதை செஞ்சு வச்சுட்டு என்ன செய்வேன்னா இப்போ நானுமே வந்து இதை எடுத்துக்குவேன். ஏன்னா எனக்குமே இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, டயபெட்டிஸ் இல்லைனாலும் சீக்கிரமாக டயபெட்டிஸ் வர்ற மாதிரி அறிகுறிகள்லாம் இருக்கிறதுனால 2 பேருமே வந்து இதை எடுத்துக்குவோம். ஒரு ஒரு ஸ்பூன் கணக்கு நல்லா வழிய வழியாக எடுத்து இதில் போட்டு ஒரு 2 டம்ளர், ஒரு 200 200 ml, ஒருத்தருக்கு 200 ml கணக்கு மாதிரி வச்சு தண்ணி வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இது கூட உப்பு. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உங்களுக்கு காட்டணுங்கிறக்காகலாம் ப்ரிப்பேர் பண்ணலை. என் வீட்டுக்காக நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறத டக்குன்னு தோணுச்சு, ஒரு சிலர் கேட்டதுனால எடுக்கலாமே அப்படிங்கிறதுனால எடுக்கிறேன். ஏன்னா நான் நீட்டாலாம் வைக்கலை. இப்போ தான் நான் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கான வேலைகளை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதுனால இதெல்லாம் எடுத்து வெளியே வச்சுட்டு இந்த பழைய குழம்பெல்லாம் எடுத்து வெளியே வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்து இக்னோர் பண்ணிக்கிங்க. இப்போ நான் வந்து இதை என்ன பண்ணுவேன்னா வடிச்சிருவேன்.
நான் 2 டம்ளரில் வடிச்சிட்டேன். ஆக்சுவலாக இது என்னன்னா பெரிய நெல்லிக்காய். பெரிய நெல்லிக்காய் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு ஒரு நெல்லிக்கான்னு கணக்கு வச்சுக்கணும். இப்போ 2 பேர் இருக்கோம், ஒரு வாரத்துக்கு செய்யணும்னா ஒரு 14 நெல்லிக்காய், அது வந்து எவ்வளோ வரும்னு நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை கிலோக்குள்ளே வரும். ஸோ அந்த மாதிரி பெரிய நெல்லிக்காவை எடுத்து அதை கொட்டைகளை நீக்கிட்டு அது கூட வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, எவ்வளோ கருவேப்பிலை சேர்த்தாலும் நல்லது தான் சேர்த்துக்கணும். கூட வந்து மஞ்சத்தூள் அல்லது பசு மஞ்சள். நான் இந்த டைம் வந்து மஞ்சத்தூள் தான் சேர்த்துருக்கேன், பசு மஞ்சள் வாங்கலை. அது கூட நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு 2 துண்டு இஞ்சி சேர்த்துக்குவேன். அடுத்ததாக இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள், இது வந்து சுருள் பட்டை, சிலோன் சின்னமன் அப்படின்னு சொல்லுவாங்க சுருள் பட்டை. இதை வந்து நான் தூள் பண்ணி வச்சுருக்கேன். வாரம் வாரம் அதை ரெடி பண்ணும்போது அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் தூள் வந்து எடுத்து போட்டுருவேன். இது பிபிபிஎஸ் சுகரை வந்து குறைக்கக்கூடியதாக இருக்குது சுருள் பட்டை. எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி நம்ம வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது, முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப தண்ணி தெளித்து தான் அரைக்கணும். அரைச்சி கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம வந்து டப்பாவில் போட்டுக்கணும். ஒரு வாரத்துக்கு தேவையான மீல் ப்ரிப்பு மாதிரி சண்டே அல்லது சாட்டர்டே வந்து இதை செஞ்சு வச்சுக்குவேன். எனக்கு வந்து கிளினிக் இருக்கிற நாள் அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும் ஒர்க்கு. ஸோ இப்படி வந்து போட்டு 2 இதில் வந்து நான் போட்டுருவேன். போட்டுட்டு இதை மட்டும் அப்படியெல்லாம் குடிக்க மாட்டோம். இதுக்கு நான் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாட்டிலில் இருக்கிறது என்ன அப்படின்னா ஃப்ளாக்ஸ் சீடு, ஆளி விதைன்னு சொல்லுவோம்ல அது, சியா சீடு, சப்ஜா, அது கூட Isabgol. Isabgol வேணுன்னா உங்களுக்கு வந்து கீழே அமேசான் லிங்க் தரேன். Isabgolனு சொல்லுவாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபைபர்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் ஒரு அளவுக்கு சம அளவுக்கு கலந்துக்கலாம் எல்லாமே நாலுமே. இந்த நாளையும் நல்லா வந்து 1 2 பொடி பண்ணி நான் வந்து கலந்து இந்த மாதிரி வச்சுருக்கேன் பாட்டிலில். எனக்கு தீரவே போகுது, இவ்வளோ கலந்து வச்சுருந்தேன். இதை வந்து நாங்கள் என்ன பண்ணுவோன்னா இதை குடிக்கும்போது தான் ஆட் பண்ணுவோம். இப்போ நான் வந்து ஆட் பண்ணலை, ஏன்னா நான் கொஞ்சம் நேரம் ஆகும் குடிக்கிறதுக்கு. இது வந்து ஒரு ஸ்பூன் அப்படியே வழி வழியை எடுத்து இதில் போட்டு நம்ம குடிச்சிட்டோன்னா நமக்கு சோர்ஸ் ஆஃப் ஃபைபர். அப்போ நமக்கு ஒரு ஃபுல்ஃபில்லிங் எஃபெக்ட் கிடைக்கும். சீக்கிரத்தில் மறுபடியும் பசி எடுக்காது. ப்ளஸ் வந்து நம்ம சாப்பிட்ட சாப்பாடு நல்லாவே டைஜஸ்ட் ஆகும். இது நம்ம 3 நேரமுமே குடிக்கலாம். பட் ஆனால் நாங்கள் வந்து ஆஃப்டர் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் ஒரு நேரம் எடுத்துக்கிறோம். 2 டம்ளர் தண்ணிக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள், அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சி தட்டி வச்சது, ஒரு 4-5 புதினா லீவ்ஸ். முன்னாடி நான் ஆவாரம்பூலாம் சேர்த்து சுக்குமல்லி காஃபி மாதிரி ஒரு தூள் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அது தீந்துருச்சு. ஸோ அகெயின் அதை ரெடி பண்ணணும். அதனால் இப்போதைக்கு டைம் பீயிங் நான் இதை வச்சு மேனேஜ் பண்ணுறேன். இதுவே ஓகே தான். ஏன்னா வந்து ஆவாரம்பூ இதெல்லாம் சேர்த்து நான் தனியாக வேற ஒரு இது பண்ணி வச்சுருக்கிறதுனால இது வந்து இந்த மாதிரி நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஆவாரம் பஞ்சாங்கம், சீந்தில் சர்க்கரை, இந்த மாதிரி நிறைய இது சொல்லுவாங்க. அதெல்லாம் வச்சு வீட்லேயே நான் வந்து பால் மாதிரி குட்டி குட்டியாக பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து ஒவ்வொரு வேளை சாப்பிட்டதுக்கப்புறமும் ஒரு ரெண்டு ரெண்டு ஞாபகம் வந்தால் சாப்பிடுவாங்க, இல்லைனா ஹஸ்பண்ட் சாப்பிட மாட்டாங்க. இதை வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா இதுவும் வந்து நல்ல இன்சுலின் சென்சிட்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இது தீரப்போது நெக்ஸ்ட் டைம் செய்யும்போது வேணால் உங்களுக்கு ஃபார்முலா தரேன். ஆனால் இது உருண்டையாக செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பவுடர் வடிவத்தில் செஞ்சு வச்சுட்டோன்னா நம்ம தண்ணியில் போட்டு குடிச்சிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன் நெக்ஸ்ட் டைம். இப்போ தேநீர் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இதை நான் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு கால் அளவுக்கு லெமன், ரொம்ப கம்மியாக லெமன் ஊற்றணும், ரொம்ப ஊற்றினா புளிச்சிரும். கொஞ்சமாக ஆஃப் பண்ணிட்டு தான் நான் ஊற்றுவேன் பொதுவாக. இப்போ இதுக்கு தேவையான எல்லாமே இந்த நான் பாக்ஸில் வச்சுருப்பேன். லெமன், புதினா, இஞ்சி ஒரு பாக்ஸ் எக்ஸ்ட்ரா இருந்ததுனால இதில் கொஞ்சமாக பூண்டு தேவைக்கு உரித்து வச்சுருக்கேன். ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர் நான் ஆட் பண்ணுறதில்ல. அது சேர்க்கும்போது நமக்கு ட்ரைக்ளிசரைட்ஸ்லாம் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அரை டீஸ்பூனுக்குள்ளே சேர்த்துக்குவேன். அது ஒன்றும் பண்ணுறதில்ல கொஞ்சமாக சேர்க்கும்போது. தேநீர் ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி நம்ம என்ன வேணால் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் வந்து ஒரு கப்பு காய்கறி சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிடணும். இன்றைக்கி வந்து நான் கோவக்காய் பொரியலும் ப்ரக்கோலியும் செய்ய போகிறேன். ஸோ நான் அதனால் நேற்றே கட் பண்ணி பாக்ஸில் வச்சுட்டேன். சாம்பார் கொஞ்சம் முருங்காய், எங்கள் வீட்டில் இருந்து கிடச்ச முருங்காய் தான் வச்சுருக்கேன். ஸோ எது சாப்பிட்டாலுமே சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு கப் காய்கறி சாப்பிட்டுட்டு சாப்பாடு கூடவும் சேர்ந்து சாப்பிட்டோம் அப்படின்னா குறையும். அதே போல் நம்மளோட லைஃப் ஸ்டைலில் 10 மணிக்கெல்லாம் தூங்கிடணுங்க. அந்த மாடிஃபிகேஷன் ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. பகல் முழுக்க சுறுசுறுப்பாக இருக்கணும், ஐடியலாக உட்காந்து கிடக்கக்கூடாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம வந்து டயபெட்டிஸ் இருக்கிறவங்க ஆப்பிள், பப்பாளி, சாத்துக்குடி, மாதுளை இது எல்லாமே சாப்பிட்லாம். கொய்யா சாப்பிட்லாம், திராட்சை கூட நாங்கள் சாப்பிடுவோம். ஆனால் இந்த ஃப்ரூட்ஸ் வந்து எப்படி சாப்பிடுவோம் அப்படின்னா மிட்டேல சாப்பிடுவோம். அதாவது காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு லைட்டாக தானே நம்ம சாப்பிட்றோம் ஹை ப்ரோட்டீன் வச்சு. அதுக்கப்புறமா ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து ஒரு 3 ஹவர் 2 ஹவர்ஸ் முழுசாக முடிஞ்சிடணும். முடிஞ்சிட்டு தேர்ட் ஹவரில் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு அப்புறம் 1 ஹவரில் வந்து நம்ம மதிய சாப்பாடு சாப்பிட்லாம். அந்த டைம் சாப்பிட்லாம். அதை விட்டால் நம்ம நைட்டு நாங்கள் முன்னாடி ஒரு தப்பு பண்ணிட்டு இருந்தோம். என்னென்னா சாப்பிட்டுட்டு நைட்டு படுக்கும்போது அவங்க ஃப்ரூட்ஸ் கட் பண்ணுவாங்க, 2 பேரும் உட்காந்து சாப்பிடுவோம். அது வந்து காலையில் சர்க்கரையை வந்து அதிகப்படுத்துது. ஆனால் நைட்டு டின்னருக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னால் நம்ம ஃப்ரூட்ஸ் சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா நமக்கு அந்த நேரத்தில் இன்சுலின் வந்து அதிகமாக சுரக்க ஆரம்பிக்குது, ஸ்பைக் ஆகுது. அப்போ நல்ல கார்பு ஃப்ரூட்ஸ் எல்லாமே நல்ல கார்பு உள்ளே போகும்போது இன்சுலின் ஸ்பைக் ஆச்சுன்னா அதுக்கப்புறமா நம்ம டின்னர் என்ன சாப்பிட்டாலுமே சுகர் வந்து ஏறுறது கிடையாது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு டின்னர் வந்து ஆஸ் யூஷுவல் எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி சப்பாத்தியாக இருக்கட்டும், சேமியாவாக இருக்கட்டும், எல்லாமே தான் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதை மட்டும் ஃபாலோ பண்ணும்போது சுகர் கடகடன் குறைஞ்சி டேப்லெட்டை இப்போ அரைவாசி குறைச்சி அப்புறம் முக்கால்வாசி குறைச்சி ஒரு மினிமல் டோஸ் மட்டும் தான் ஹஸ்பண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. சீக்கிரமாக அதிலிருந்தும் வெளியே வந்துடலாம்னு நான் அக்குபஞ்சர் கிளினிக் வச்சிருக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்களுக்கு ஹஸ்பண்ட்க்கு வந்து இது கூட கண்டினியூஸாக நான் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன். இதெல்லாம் சேர்ந்து வந்து அவங்களுக்கு டயபெட்டிஸை நல்லாவே குறைக்குது. சாரி ஃப்ரெண்ட்ஸ், இதில் தோசை ஊற்றி காட்டுறேன்னு சொன்னேன்ல, இப்போ ஊற்றி காட்டுறேன்.
நாங்கள் சமையலுக்கு தேங்காய் எண்ணெயும் ஆலிவ் எண்ணெயும் தான் யூஸ் பண்ணுறோம். ஆலிவ் எண்ணெய் ரொம்ப காஸ்ட்லி, அதனால் அது லிமிட்டடாக தான் யூஸ் பண்ணுவேன். மேக்ஸிமம் வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். சமயத்தில் இந்த மாதிரி பிரியாணிலாம் சமைக்கணும் அப்படின்னா கடலை எண்ணெயும் வாங்கிக்குவோம். இது மாதிரி நம்ம சேர்க்கும்போது தோசையை மூடி வச்சு சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்து வரும். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கரண்டி மட்டும்தான் மாவு சேர்த்துருக்கேன். மீதி எல்லாமே வந்து பட்டாணி தான். இதில் காஞ்ச பட்டாணி பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. எல்லாருமே தோசை நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு தான் சொல்லுவாங்களே தவிர யாருமே வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. வீட்டில் எல்லாருக்குமே கொடுக்கலாம். குழந்தைங்களுக்குலாம் ப்ரோட்டீன் ரிச் தோசை ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் காய்கறி, ஆனியன் இதெல்லாம் சேர்த்தா என் பையனுக்கு பிடிக்கிறது இல்லை, அதனால நான் இப்படியே தான் சொல்கிறேன். பாருங்கள் எவ்வளோ முருகலாக வந்திருக்கு. 2 தோசை சாப்பிட்டாலே போதும், ஃபுல்ஃபில் ஆயிரும் வயிறு. அதில் ஒன்று முட்டை தோசையாக ஊற்றிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஃபுல்ஃபில் ஆகிடும். ஸோ வீடியோ பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இதெல்லாம் செஞ்சு பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you.